ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஒரு ஆட்டம் சூடு பிடிச்சிட்ருக்குன்னு சொல்லலாம். அதாவது எங்கே பார்த்தாலையும் இதே நியூஸு தான், இதே பரபரப்பு பேட்டி தான். அதை பற்றி நான் என்ன சொல்ல வரேனோ அதை நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் இருக்கட்டும் சரி, நியூஸ்லேயே இருக்கட்டும் சரி, எதை பற்றி எங்கே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாலே இந்த நியூஸ் தாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு நியூஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எங்கே பார்த்தாலும் ஒரு பேசக்கூடிய மக்கள்கிட்ட இங்கே எங்கே பார்த்தாலும் கேட்டாலும் அப்படி ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் வைரல் ஆகிட்டுருக்கு. அது சொல்கிறது மிகப்பெரிய வைரல்னு சொல்லலாம். அதாவது சுனாமி, சூறாவளி, அதை உடனே தாண்டி மிகப்பெரிய ஒரு புயலாக சொல்கிறது எல்லாத்துக்கும் ஒரு பீதி கிளப்பிட்டுருக்குன்னு சொல்லலாம். அப்படியேப்பட்ட வீடியோ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அதை பற்றி பேசவும் போகிறோம். தயவுசெய்து வந்து நான் என்ன பேசுகிறேன்னா அதை கண்டிப்பாக முழுசாக கேளுங்க. அப்போ தான் ஸ்கிப் பண்ணாதீங்க தயவுசெய்து. ஏன்னா அது உங்களுக்கான ஒரு ஸ்டாக்ஸ் சொல்கிறது டாஸ்க்குன்னு சொல்லலாம். இப்போ நம்ம என்ன பற்றி பேசினா எதுவும் கிடையாதுங்க, நம்ம தமிழ்நாட்டை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது த வெ க, அதாவது தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் தலைவரான விஜயை பற்றி தான் பேச போகிறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட நடந்த கூட ஒரு ரெண்டு மூ அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். காலையில் நடந்த நியூஸு இன்றைக்கி வரைக்கும் சரி இல்லை ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. இன்னுமே அந்த சூடு குறையில, அந்த அளவுக்கு இன்னுமே சூடு பிடிச்சிட்ருக்குன்னு சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டின் தலைவரான சொல்கிறது முஸ்லீம் லீக், அதாவது முஸ்லீம் லீக் தலைவரை வந்து முஸ்தபா அவர் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிறாரு. இதுக்கான என்ன ரீசன், அதாவது இதுக்கு என்ன பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்கா அப்படிங்கிறது இன்னுமே தெரியல. ஆனால் ஒரு ம மறைமுகமாக இருக்குது. அது இன்னும் என்னென்னா சில பேர்த்துக்கு ஒரு பயம் கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ சமீபத்தில் விஜய் நடத்துகிற மாநாடாக மாநாடாக இருக்கட்டும், இப்போ இப்போ நடக்கிற இதாக இருக்கட்டும், ஏன் ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒய் பிரிவு, அது ஒய் பிரிவு பாதுகாப்பு நடந்தது. என்ன ஒரு அதிசயமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நிறையா கட்சிகள் நிறையா தலைவர்கள் இருக்கும்போது கூட, ஆனால் இப்போ சமீபத்தில் விஜய்க்கு ஏன் இவ்வளோ ஒரு ஆதரவு, இவ்வளோ ஒரு பாதுகாப்பு ஏன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு இதை கேள்விக்குறியாக இன்னும் வரைக்கும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு இஷ்யூ லீக் அவுட் ஆகலை. அதுவும் இல்லாமல் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கே நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு இது சொல்கிற வேலூரில் ஒரு மாநாட்டில் பேசியிருப்பார். பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களிடம் வந்து கூட்டணியும் கூட்டணியே கிடையாது, எங்களை வந்து கொள்கை கொள்கை வந்து கிடையாது, நாங்கள் வந்து ஓட்டு செதறக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம கூட்டணி வைக்குவோம், அதுவே கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சு பேசியிருப்பார். அது மறைமுகமாக வச்சு பேசியிருப்பார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பேசக்கூடிய பொருளவே இது யோசிக்கக்கூடியவே இருக்குது, ரொம்ப திங்கிங்காகவே இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா அதாவது அது இன்னும் பேசக்கூடிய பொருளாக இருக்குது. ஏன்னா அப்படி ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறது அந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நம்மளும் யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனால் இன்ன வரையும் கூட்டணிங்கிறது இன்னும் நம்ம இன்னும் வெளிப்படையாக அவங்க இன்னும் யாரும் சொல்லலை. ஆனால் சொன்னதுக்கப்புறம் ஆட்டம் இன்னும் களத்தில் அரசியல் வந்து களத்தில் வந்து சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் வந்து கூட்டணி வேறு கொள்கை வேறு, நாங்கள் வந்து ஓட்டுகள் சிதறாமல் இருக்க தான் நாங்கள் கூட்டணி வைப்போம். அதே மாதிரிங்கிறது கொள்கைங்கிறது வேறு, கூட்டணிங்கிறது வேறுன்னு தெளிவுபடியாக பேசியிருப்பார். அதுவும் இல்லாமல் இன்னொரு கேள்விக்குறி என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கிறாரா, இப்படி வச்சா பாமக ஆகட்டும், இல்லை தேமுதிக தேமுக தேமுதிக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா தவெக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. அதுவும் இல்லாமல் மக்கள் எப்படி சொல்கிறது, மக்கள் மத்தியிலோட பெரிய ஒரு இதாக இருக்குது, எதிர்பார்ப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த எதிர்பார்ப்போடு பார்த்திங்கன்னா நம்ம எதிர்கட்சி தலைவராக எதிர்கட்சியாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இது இடையில வந்து பெரிய ஒரு இதாக இருக்குது, பேசக்கூடிய ஒரு இது கேள்விக்குறியாக நிற்கிது. இது என்ன நடக்குதுன்னு இன்னுமே நம்ம தெரிய கண் சொல்கிறது கணிக்க முடியல. அதுவும் பார்த்திங்கன்னா விஜய் நடத்துகிற யோகங்கிறது, அதாவது சக்கரம், அதாவது மகாபாரதத்தில் நம்ம பார்த்துருப்போம் சக்கர வியூகன்ற மாதிரி. இந்த வியூகத்தில் வந்து இன்னும் யார் யார் இருக்காங்க, இன்னும் என்ன பண்ண போகிறாரு, அடுத்தது ட்விஸ்ட்டு என்னென்ன வைக்க போகிறாரு. அதாவது சினிமாவில் தான் நம்ம பார்த்துருப்போம் ஆல்ரெடி ஒரு நிறையா ட்விஸ்ட்லாம் வச்சிட்ருப்பார், அது இல்லாமல் நிறையா கிளைமேக்ஸில் தான் நிறையா சேஞ்சஸ் ஆகும். அந்த மாதிரி இவர் நிஜ வாழ்க்கையிலையும் இந்த அரசியல் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக சரி சினிமா சினிமா இருக்கா, பாதி கேரக்டர் சினிமா இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. அதாவது நிஜமாக பார்த்தா இவர் பண்ணுற ஒரு ரியாக்ஷனும் சரி, இவர் பண்ணுற ஒவ்வொரு இதுக்கும் சரி, கண்டிப்பாக அந்த பெருசாக தான் இருக்குது நான் யோசிக்கிறத பார்த்தா. அதான் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் சார் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நினைக்கலாம் நினைக்கிறேன். ஏன்னா தவெக வெற்றி கழகம் மா நடந்ததாக இருக்கட்டும், இப்போ வந்து சமீபத்தில் வந்து அவருக்கு வந்து ஒய் பிரிவு கொடுத்ததாக இருக்கட்டும், அது நம்மளுக்கே தெரியும். இதுக்கு பின்னாடி வந்து ஒய் பிரிவு கொடுத்ததுக்கு பின்னாடி மத்திய உள்துறை அமைச்சராகட்டும், அதை வந்து விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களா, விஜய்க்கு வந்து சப்போர்ட் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி எழுந்துச்சு. அது ஒரு க க சொல்கிறது ஒரு டூ டேஸாக வந்து ஆட்டம் சூடு பிடிச்சிது. அதே மாதிரி இப்போ வந்து முஸ்லீம் லீக் தலைவராக இருக்கட்டும், அது முஸ்தபா இருக்கட்டும், இப்போ வந்து நம்ம விஜய்க்கு வந்து ஆதரவு கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் வந்து சூட பிடிக்குது, ஆடம் ஆட்டம் வந்து சூடு பிடிக்குது. இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதாவது இந்த மகாபாரத்தின் சொல்கிற போரில் வந்து இப்போ ஒரு சக்கர வியூகம் மாதிரி இப்போ விஜய் வந்து அமைச்சிக்கிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும் நம்ம கணிக்க முடியல. அநேகமாக கண்டிப்பாக இது கூட்டணி அமையுமா, இல்லை கூட்டணி கிடையாதா, இல்லை தனித்து கட்சி தான் இருக்கா அப்படிங்கிறது இன்னும் ஒரு கேள்வி நிற்கிது. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு பேசக்கூடிய பொருள்னா நாம் தமிழர் கட்சி நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். அதுவும் வந்து இப்போது பார்த்திங்கன்னா பாஜக கூட இணைகிற மாதிரி ஒரு கேள்விக்குறி நம்ம சமீபத்தில் பே பார்த்துருப்போம், நியூஸ்லேயும் பார்த்துருப்போம். அதே மாதிரி இப்போது பாஜக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், சாரி திமுக இல்லை பாஜக இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், இப்போ அண்ணா அண்ணாமுதிக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், அப்புறமேட்டுக்கு இப்போ பார்த்திங்கன்னா தவெக, இதெல்லாம் கூட்டணி இருக்கா, இவங்கெல்லாம் கூட்டணி கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் நடக்குமா, இல்லை தனித்துவம் தான் தனித்தாக கட்சி ஆரம்பிக்க போகிறாரு சொல்கிறது, தனித்து போட்டுட்டு போகிறாரா நம்ம தலைவர் விஜய், அரசியல் காலத்தில் தனியாக சந்திக்க போகிறாரா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறி நிற்கிது. ஆனால் இந்த கேள்விக்குறி தனித்து சொல்கிறது அரசியல் நிற்க போகிறாங்கிறது ஏன்னா ஒரு பேசக்கூடிய ஒரு பொருளாக நிற்கிது. ஆனால் இதுக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியல. யோகியை சொல்கிறது யூகிக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக அமையும்னு எனக்கு நினைக்கிறேன். அதாவது போர்க்களம்னா கண்டிப்பாக மகாபாரதம் மாதிரிங்க. அந்த போர்க்களத்தில் யார் வீழ்வா, யார் வே சொல்கிறது வென்று இந்த கொடியை, இந்த அரசியல் கொடியை யார் ம சொல்கிறது மகுடம் சூட்டுவாங்கங்கிறது கண்டிப்பாக அது மக்கள் தீர்மானிக்க வேண்டியதான். அது அன்னைக்கு தான் கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷனில் கண்டிப்பாக அது சூடு பிடிக்கும். அது இல்லாமல் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே யார் யார் எந்த கட்சி கூட கூட்டணி அப்படிங்கிறத நாமளும் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த இடையிலே பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் சரி இருக்கட்டும், இப்போ இருக்கிறது கூட சரி, ஆனால் இப்போ கொ இடையில் கொஞ்சம் ஒரு டூ இயர்ஸ் தான் கட்சி ஆரம்பித்து அலௌன்ஸ் பண்ணி அவ்வளோ இது இருக்கட்டும். ஆனால் மக்கள் மத்தியில் இவ்வளோ ஒரு வரவேற்பு, அரசியலாக இருக்கட்டும், நிறைய சப்போர்ட்டு, இன்னும் நிறைய கட்சிகள் வந்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். ஆனால் இன் இந்த என்ன நடக்க போகுது, அவர் கூட்டணி கூட அமைக்க போகிறாரா, இல்லை கூட்டணி சேர போகிறாரா, இல்லை கூட்டணி விலக போகிறாரா அப்படிங்கிறது, இல்லை தனித்துவமாக கட்சி நாங்கள் வந்து ஆரம்பித்தோம், நாங்கள் வந்து தனித்தான் சொல்கிறது, நாங்கள் தனித்துவமாக ஒரு வென்று காட்டுவோம் அப்படிங்கிறது, தனியாக அரசியல் நிச்சு ஜெயிக்க போகிறாரா, இல்லை அந்த சொல்கிறது முதலமைச்சர் அந்த சீட்டை தனியாக அமர போகிறாரா, இல்லை கூட்டணி இல்லாமல் நாங்கள் ஜெயிச்சு காட்டுவோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா, இல்லை கேள்விக்குறியில் அவருக்குள்ளே ஒரு ஊக்கத்துவமாக நிற்கிறாரா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் நிறைய சினிமாவில் இருக்கட்டும், அவர் பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, அடிமட்டத்திலேருந்து அவர் வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக அவருக்குள்ளே நிறைய வழிகள், நிறைய இதெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அந்த அரசியலும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு பாடமாக இருக்கும். அது இல்லாமல் சரி, இந்த அரசியலை கண்டிப்பாக அவர் வந்துட்டா வந்தார்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியலுங்கிறது ஒரு சேஞ்சாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆட்சி மாறினா கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்க நான் நினைக்கிறேன். மக்களுடைய கருத்தாக நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.